நெக் ஷேப்பை திருப்பி நம்ம வந்து பார்டரை அழகாக நெக்கில் வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நான் வந்து we shape எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு காட்டன் என்னுடைய ப்ளவுஸ் பிட் மேலே லைனிங்கை போட்டு ஃபஸ்ட்டு நெக்கை தான் நான் அட்டாச் பண்ணுறேன். அந்த வி நெக்குக்கு ஏற்ற மாதிரி நான் ஷேப் எடுக்கிறேன். அந்த ஷேப் எடுத்துகிட்டு நான் அப்படியே திருப்ப போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து அதை ஸ்டிச் பண்ணிட்டேன். கொஞ்சம் கேப் விட்டுட்டு, ஏன்னா நான் அதை திருப்ப போகிறேன். பாருங்கள், அந்த we cutting இருக்கு இல்லையா, அங்கே ஒரு கட் கொஞ்சம் கட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து திருப்பும் போது அது அழகாக திரும்பும், இல்லைன்னா வந்து திரும்பாது. ஸோ நல்லா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நல்லா அதை வி ஷேப்புக்கு லைனிங்லாம் அப்படியே உள்ளே போயிட்டு ப்ளவுஸ் பிட்டு நல்லா மேலே தெரிகிற மாதிரி ஈவனாக வச்சு அது மேலே ஒரு ஸ்டிச் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம். ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ளவுஸை திருப்பி ஸ்டிச் பண்ணணும். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நெக்கை ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ப்ளவுஸை லைனிங்கை ப்ளவுஸோட ஃபுல் அட்டாச் பண்ண போகிறோம். ஃபுல் அட்டாச் பண்ணிவிட்டு அந்த மீதி துணியெல்லாம் கட் பண்ண போகிறோம். ஸோ நெக்கை திருப்பிட்ட பேர் தான் இந்த மாதிரி அடுத்த ஷேப்பு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ லைனிங்கை ப்ளவுஸ் கூட அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த லைனிங்கு பக்கத்தில் க்ளோஸாக எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த லைனிங்கும் அப்படியே தெரிகிற மாதிரி, லைனிங் மட்டும் தான் தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்படியே பேக் சைட் திருப்பினா அந்த ப்ளவுஸ் பிட் தெரியணும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் அந்த லைனிங் போட்டு எல்லா மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக எடுத்துருக்கோம். ஸோ எக்ஸ்ட்ரா விடக்கூடாது. இப்போது நெக் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போது ஹிப் சைடு மடித்து தைக்க போகிறோம். இப்படி மடித்து தைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அர்க்கட் கொடுங்க, சாரி. அதுக்கப்புறம் டாட்டு, பேக் சைடு டாட் இருக்கு இல்லையா, அது த்ரீ இன்ச்சுக்கு டாட் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த டாட் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு சைடும் டாட் பிடிச்சிட்ட பேர். இப்போது முதுகு சைடு, அதாவது ஹிப் சைடு ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த பார்டர் எடுத்து தான் நான் வந்து நெக்குக்கு வைக்க போகிறேன். ஸோ இவ்வளோ பெரிய பார்டர் வேண்டாம், நான் வந்து ஒன் இன்ச்சுக்கு அந்த பார்டரை வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த வந்து க்ளோஸ் சைடை கொஞ்சம் மடித்து வச்சுடுங்க. அது ஃபுல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இதை அப்படியே ஒன் இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்படியே இன்னொரு ஸ்டிச் போடுங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுடைய ஒன் இன்ச்சு பார்த்தாலே தெரியும். அது ஃபுல்லாக நீங்களே கவர் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் துணியை இப்படி போட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்களா? இப்போது எப்படி வி நெக்கில் அந்த பார்டர் வைக்க போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பார்டரை ஃபஸ்ட் அந்த எட்ஜில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். அந்த கட்டிங் வருது பாருங்கள், அந்த கட்டிங் சைடில் வந்து ஒரு வி மாதிரி ஒரு ஒன் இன்ச்சுக்கு உள்ள துணியை தள்ளிட்டு அப்படி வைக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வரீங்க இல்லையா, அந்த கட்டிங் கட்டு இருக்குல்ல பாருங்கள், அங்கே ஒன் இன்ச்சுக்கு துணியை உள் தள்ளி இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அது வந்து தூக்காமல் ஃபினிஷிங்காக நிற்கும். ஸோ பாருங்கள், சேம் பாருங்கள், ஒன் இன்ச்சுக்கு துணியை உள்ளே தள்ளிட்டு இப்போது அங்கே ஸ்டிச் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போது இந்த பக்கம், இப்போது இந்த சைடு இதையும் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அது பர்ஃபெக்டாக நிற்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்டரை வந்து நெக்கில் வச்சு தைக்கிற பேட்டர்ன். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பா நெக்கு, we neck இந்த மாதிரிக்கெலாம் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டு கட் போட்டு பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குது.